ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நேற்று நைட்டு வரும்போது வண்டி பஞ்சர் ஆகி டயரே வெடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. அதுக்கு ஸ்டெப்னி டயர் எடுத்து மாட்டினேன். அந்த ஸ்டெப்னி டயரும் வந்து நைட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்த அப்புறமா எப்படி அப்படியே உட்காந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறமா பஞ்சர் போடுற கடையாண்ட போயிட்டு அவங்கக்கிட்ட ஒரு கால்லேயே காற்றடிக்கிற மாதிரி ஒரு பம்ப் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வண்டி அப்படியே ஓட்டிகிட்டு போனால் இந்த டயர் சுத்தமாக வேஸ்ட் ஆகிடும். அதனால் அதை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், காற்று இந்த மாதிரி அடித்து ஃபில் பண்ணி ஒரு முப்பது நாற்பது அடி அடித்து டயர் கொஞ்சம் அப்படியே காற்று ஃபுல்லான உடனே அங்கேருந்து வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம அந்த கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பாருங்கள், கொஞ்சம் அப்படியே காற்று ஃபுல்லாகிடுச்சு. அப்படியே அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு பஞ்ச் டயரை வந்து புது டயர் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். புது டயரோட விலை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா வந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் போடுற டயர் ரெண்டாயிரத்தி நூறுரூபா, பேக்கில் போடுற டயர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரண்ட்டில் போடுற டயர் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு பழைய டயரை இப்போ வந்து அவர் எடுத்துகிட்டு இருக்கார் பாருங்கள். அதை எடுத்து புது டயராக மாற்றி கொடுத்துருவாரு. இதுக்கு வந்து நூறுரூபா வாங்கினார் ஃப்ரெண்ட்ஸ் அவர். எல்லாம் டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூறுபாவில் சரியாயிடுச்சு. பாருங்கள், புது டயரு மாட்டியாச்சு வண்டிக்கு. ஸ்டெப்னியில் காற்று அப்படியே அமுங்கி உட்காந்துருச்சு இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவர் காற்று பிடிச்சி கொடுத்தாரு. அதை எடுத்து ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி நூறுரூவா வந்தது ஃப்ரெண்ட்ஸ் டயரோட விலை. அதோட பில் தான் இது. இது வந்து அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பைக்கோட டயரே உங்களுக்கு ரெண்டாயிரரூபா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நேனோவோட டயர் பாருங்கள் எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இதை காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ. என் டயர் ஒன்று வெடிச்சிருச்சு, அதை மாற்றினது ரெண்டாயிரத்தி நூறுரூபா தான் ஆச்சு. பின்னாடி போகிற டயர் வாங்கியிருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். அதை மாற்றுறதுக்கு ஒரு நூறுரூபா ஃப்ரெண்ட்ஸ். மெக்கானிக் கிட்ட நம்ம வாங்கின பம்பு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு நம்ம டயர் மாற்றிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends. நானோட டயர் விலை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா.